Hi friends, praise the Lord.
Hi friends, praise the Lord, welcome to AGMI Kids.
Welcome to AGMI Kids. Bible எடுத்து வச்சுக்கோங்க, ஏன்னா இன்னைக்கு வந்து நம்ம காட்ஸ் வேர்டு பற்றி பார்க்க போகிறோம்.
வாங்க.
வாங்க.
இந்த வீடியோவில் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்துட்டு எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, காட்ஸ் வேர்ட் நமக்கு எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக இருக்குன்றதை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ காட்ஸ் வேர்டை பற்றி தான் பார்க்க போகிறோம் அகெயின். பட் இந்த தடவை நமக்கு ஏன் இது இவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது, எதுக்கு நான் எப்போயுமே உங்ககிட்ட காலையில் எந்திரிச்சு நீங்கள் இதை ரீட் பண்ணணும், நீங்கள் வந்துட்டு எக்ஸாமே வந்தாலும் சரி வரலைனாலும் சரி காட்ஸ் வேர்டுக்கு ஃபஸ்ட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணுன்றதை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் சொல்ல போகிறேன். ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ காட்ஸ் வேர்டை பற்றி நான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்ககிட்ட பேசணுன்னா, ஃபஸ்ட்டு நான் வந்துட்டு உங்ககிட்ட
அண்ணா, எனக்கு ஒரு டவுட் கேட்கலாமா?
சொல் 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 கேள்.
யார் காட்ஸ் வேர்டை ரிட்டர்ன் பண்ணா?
ஓகே, இதை வந்துட்டு நான் what is பைபிள்ன்றதை பற்றி சொல்லியிருப்பேன். நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும் யார் பைபிளில், அதாவது காட்ஸ் வேர்டை எழுதுனான்னு கேட்டிங்கன்னா, okay, first of all God's வேர்டுன்னு சொல்லும் போதே அது கர்த்தருடைய வார்த்தைகள் தான் தெரியுது. பட் பேப்பர்ஸில் ஸ்க்ரோல்ஸில் அவங்களுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட ப்ராஃபிட்ஸ் மூலயமா தான் காட்ஸ் வேர்ட் எழுதப்பட்டது. ஓகே வேரன், ஓகே, இப்போது நம்ம காட்ஸ் வேர்டை பற்றி பார்க்கலாம்.
ஓ ஓகே.
ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்ககிட்ட நான் காட்ஸ் வேர்டை பற்றி சொல்லணுன்னா, இந்த வேர்ல்டை நான் டூ செக்மெண்ட்ஸாக பிரிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது என்னென்னா குட் அண்ட் ஈவில், நன்மையும் தீமையும் அப்படின்னு சொல்லலாம்.
தீமியம்
ஓகேங்களா? ஸோ நன்மைக்கு ஹெட்டாக நம்ம வர்ஷிப் பண்ணுற ஜீசஸ் இருக்கார். தீமைக்கு ஹெட்டாக நம்ம எல்லாருமே எதிர்க்கிற வெறுக்கிற அண்டு நீங்கள் என்னென்ன வார்த்தைங்களோ வச்சுக்கிறீங்களோ அதை சொல்லிக்கோங்க. அண்டு சேட்டன், ஓகேங்களா, அவன் தான் சேட்டன்.
லூஸ் சேட்டன்.
ஆமாம், ஓகே, அந்த லூசு சேட்டன் தான் எல்லாத்துக்குமே வந்துட்டு தலைவனாக இருக்கான். ஸோ நல்லது கெட்டது. நன்மைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்காக ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, உங்களுக்காக இயேசு, அதாவது தேவன் மாம்சமாக வந்து உங்களுக்காக ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக நின்னும் நீங்கள் என்ன வந்துட்டு யோசிச்சக்கூடாது. ஓகே, நமக்காகவும் பண்ணு யோசிச்சு பாருங்கள். பைபிளில் உண்மையை தான் சொல்லியிருக்கு, சரிங்களா? உங்களை பற்றி என்னைய பற்றியும் ஜீசஸ்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி நம்ம ரொம்ப ரொம்ப டர்ட்டியாக அழுக்காக சாத்தானோட பிள்ளைகளாகவே இருந்தோம்ன்ற போட்டிருக்கு. அப்புறம் இன்னொன்று என்ன போட்டிருக்குன்னா, நம்ம வந்துட்டு சேட்டனோட நேச்சரை உடையவங்களாக இருக்கும்னு போட்டிருக்கு. சேட்டனோட நேச்சர்னால் என்னது? கோவம், எரிச்சல், அந்த மாதிரி சொல்லலாம் நிறையா. ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு நேச்சராக இருக்கும்னு போட்டிருக்கு. காடுக்கு இதெல்லாம் பிடிக்காது. பட் நம்மள அவருக்கு ரொம்பவே இஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது பாவத்தை பிடிக்காது, பாவிகளை பிடிக்கும்னு சொல்லலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நினச்சி பார்க்க முடியாத ஒரு செயலை காட் செஞ்சார். அது என்னதுன்னு கேட்டிங்கன்னா வந்துட்டு மனித உருவங்களை நம்மளோட உருவத்தில் ஜீசஸ் இந்த உலகத்துக்கு வந்து நம்மளோட பழகி, நம்ம ஏதாவது திட்டினோன்னா, அதாவது அவங்க காலத்தில், ஸோ அவங்க ஏதாவது திட்டினாங்கனாலும் வந்துட்டு பொறுமையாக ஓகேன்னு போவேன். இந்த மாதிரிலாம் போய் கடைசியில், ரொம்ப ரொம்ப கடைசியில் பாவத்தை பார்க்காத ஜீசஸ் இந்த உலகத்தின் எல்லா பாவத்தையும் ஏற்றுக்கிட்டு அவர் மறிச்சிட்டார்.
ஜீ அவர் மறிச்சிட்டார்.
அவர் நம்ம பாவங்களுக்காக இறந்து மூன்றாவது நாள் நம்மளோட சார்பாக உயிர் தெழுந்தார். ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம.
உயிர்த்தெழுந்தாரு.
ஆமாம், ஓகே. ஸோ இந்த க்ரூசிஃபிக்ஷன் அண்ட் ரெசரக்ஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ரொம்ப பெருசாக பார்க்குற ஒரு விஷயம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நமக்காக வந்துட்டு அவர் யோசிச்சிருந்தாருன்னா நம்மளை அவருக்கு சுத்தமாக பிடிக்கலன்னு அழிச்சிருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பட் பாருங்கள், அவர் இல்லை, இவங்களை அழிக்கக்கூடாது, இந்த பாவத்தை எடுக்கணும் இவங்ககிட்ட இருந்து, அப்போ தான் இவங்க அழியாமல் இருப்பாங்க, இவங்க சாவாமல் இருப்பாங்கன்றதுனால பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஜீசஸ் இந்த உலகத்துக்கு வந்து பாவத்தின் சம்பளம் மரணமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக யாராவது மரிச்சு தான் தீரணும். இது தேவன் கொடுக்குற ஒரு கர்ஸ் மாதிரி இல்லை ஃப்ரெண்ட்ஸ். பாவம்னா மரணம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ நீங்கள் ஒரு ட்ரீலேருந்து ஒரு உங்களுக்கு பிடிச்ச fruit, apple, mango, grapes ட்ரீயில் வராது.
mango.
ஸோ ஓகே, எனிவே ஃப்ரூட்ஸை நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக எடுக்கிறீங்க. அதில் எந்த வகையான இன்செக்டிசைட், அதாவது உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா ஓகே பாய்சன்னு வச்சுக்கலாம். ஏன்னா அதெல்லாம் போட்டால் நம்மளோட உடம்புக்கு நல்லது கிடையாது. ஸோ நீங்கள் வந்துட்டு அதெல்லாம் போடாத ஒரு பிளான்ட்லேருந்து ட்ரீலேருந்து வர்ற ஃப்ரூட்டை சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் ஹெல்த்தியாக குட்டாக இருப்பீங்க. இதுவே பாருங்களேன், அந்த ஃப்ரூட்டு மேலே உங்களுக்கு பாய்சன் வச்சு கொடுத்துட்டாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வயிற்று வலி வரும். ஒருவேளை அதிகமாச்சுன்னா சாவு கூட வர்றதுக்கு நிச்சயம். ஸோ பாய்சனை சாப்பிட்டா டெத்து தான் வரும். இதுவே நல்ல ஃப்ரூட்டை சாப்பிட்டா நமக்கு ஒன்றும் ஆகாது, லைஃப் தான் வரும். இதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், ஜீசஸ் கொடுக்குற எல்லாமே லைஃபாக இருக்குது. பாய்சன், அதாவது சேட்டன் தர்ற எல்லாமே டெத்தாக இருக்குது. ஸோ பாவத்தின் சம்பளம் மரணம்னு இப்படி தான் ஆகுது, சரிங்களா?
மரணம்.
ஸோ இப்படிலாம் ஆனதுக்கப்புறமும் கூட இந்த பாவத்தை, இந்த பாய்சனை, உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, இந்த பாய்சனை நம்மக்கிட்டேருந்து எடுத்து இந்த அழுக்கும் அந்த பாய்சனையும் அவர் மேலே போட்டு ஒரு பயங்கரமான அல்டிமேட் சாக்ரிஃபைஸை நமக்காக ஃப்ரெண்ட்ஸ் ஜீசஸ் பண்ணார். ஸோ இதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஜீசஸ் வந்துட்டு மூன்றாவது நாளில் உயிரோட பாவம் இல்லாமல் எழுந்தார்.
உயிர்த்தெழுந்தாரு.
இதை எதை குறிக்குதுன்னா, நம்மளும் பாவம் இல்லாமல் இருக்கோன்றதை பற்றி.
ஏ
ஸோ எல்லாருமே ஜீசஸ்க்கு வந்துட்டு ஒரு ஹேலலூயாவை ஷவுட் பண்ணி சொல்லலாமா?
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
ஹேலலூயா, ஹேலலூயா. ஓகே, பரவாயில்ல, ஆரன் 3 தடவை சொல்லிட்டான் பார்த்தீங்களா? சூப்பர். ஸோ இந்த மாதிரி நம்ம வர்ஷிப் பண்ணுற ஜீசஸ் பண்ணார். இதெல்லாம் பாருங்கள், இந்த அறிவு, இந்த ஞானம், பாவத்தை பற்றியான வந்துட்டு உண்மைகள், உண்மையிலே சொல்லணும்னா இந்த உலகத்தை பற்றியான உண்மைகளை தான் ஃப்ரெண்ட்ஸ் பைபிளில் எழுதப்பட்டிருக்கு. பைபிளில் பாருங்கள், எல்லாமே எழுதப்பட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு எப்போயுமே நான் சொல்கிறேன், காட்ஸ் வேர்டை படிங்க, காட்ஸ் வேர்டை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், நீங்கள் வந்துட்டு காட்ஸ் வேர்டை விட்டுறக்கூடாதுன்னு இப்படிலாம் நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் முக்கியமாக இன்னொன்று பாருங்கள், பைபிளில் சேட்டனை எப்படி டிஃபீட் பண்ணுறதை பற்றிலாம் போட்டிருக்கோம். பைபிளில் உண்மையிலே இப்போ நீங்கள் யாருன்றதை பற்றி போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு நீங்கள் எப்படி இருந்தீங்க?
அக்லியா சேட்டனோட நேச்சர்.
சேட்டனோட நேச்சரெல்லாம் உடையவங்களாக இருந்தோம். பட் இப்போது நம்ம காட்ஸ் நேச்சர் உடையவங்களாக இருக்கோம். ஸோ காட்ஸ் நேச்சர்னா அன்பு, சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, இந்த மாதிரி.
ஆமாம், ஜாய்,
ஆமாம், love, joy, peace, patience, kindness, goodness, faithfulness, gentleness, humility, self control, இந்த மாதிரி நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
அம்பு. ஆமாம்,
இதெல்லாம் நிறையா பட்டவங்களாம் நம்ம இருக்கோம். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க கூடாதுன்னு சேட்டன் ரொம்ப ரொம்ப உங்களையும் என்னையும் பண்ணுவான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் சாவ மாட்டீங்க, நீங்கள் உயிரோடு இருப்பீங்க. அது சேட்டனுக்கு பிடிக்காது. சரி, உங்களுக்கு நான் சொன்னதுனால எல்லாமே தெரிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓ பா, ஜீசஸ் நம்மளை இவ்வளோ சூப்பராக ஆக்கியிருக்காரா, இதான் வந்துட்டு காட்ஸ் வேர்டை நம்மளை பற்றி சொல்லுது.
நம்ம வந்து அவனுக்கு ஈவில் அவன் ஆர்டர்ஸ்லாம் ஒபே பண்ணான். அவன் சிரிப்பான்ல, ஏ என் இதுக்கு ஏமாந்துட்டான்,
ஆமாம், அவன் ஆமாம் அந்த மாதிரி கண்டிப்பாக பண்ணுவான். நீங்கள் அவன் பேச்சை கேட்டிங்கன்னா அவன் கண்டிப்பாக வந்துட்டு ஜீசஸ் மாதிரி சபாஷ் குட் அப்படின்னு சொல்ல மாட்டான். லூசு பையன் கரெக்டாக வந்து ஏமாந்து சிக்கியிருக்கு பாரு, சூப்பர், நம்ம சாவற மாதிரி இவனையும் சேர்த்து நம்ம கொன்னுட்டோம், இவனையும் வந்துட்டு கொன்றலான் மாதிரி எல்லாம் இருப்பான்.
ஹாப்பி ஆயிடுவான் கொஞ்சம். ஆனால் சேட்டனை ஹாப்பியாக ஆக்கக்கூடாது.
ஆமாம், நம்ம வந்துட்டு ஜீசஸை தான் ஹாப்பி ஆக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன், ஆரன் இவ்வளோ பேசிட்டான். ஸோ நான் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா ஃப்ரெண்ட்ஸ், காட்ஸ் வேர்டில் நம்மளை பற்றியான அனைத்து உண்மைகளும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எப்படிப்பட்டவங்க, நமக்கு ஜீசஸ் எவ்வளோ, நான் உங்களுக்கு சொன்னது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வந்துட்டு 100%ல் 1% கூட சொல்ல முடியாது, அவ்வளோதான் நான் சொல்லியிருக்கேன்.
ஓ,
இந்த 100% நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் பைபிள் படிங்க. ஸோ பைபிளில் காட்ஸ் வேர்டில் உண்மையாக சொல்லணும்னா இந்த காட்ஸ் வேர்ட் நீங்களும் நானும் படிக்கிறதுக்காக தான் காட் இவ்வளோ வருஷமாக சேஃபாக நமக்கு வந்து கொண்டு வச்சிருக்காரு. நீங்களே யோசிச்சு பாருங்கள், காட் நமக்காக இத்தனை வருஷமாக ப்ரிசர்வ் பண்ணி சேஃபாக உங்களுக்காகவும் எனக்காகவும் தான் வச்சுருக்காருன்னா நம்ம அதை படிக்கணும்ல ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் படிக்கணும். படிக்கலைன்னா நீங்களும் நானும் தான் ஃப்ரெண்ட்ஸ் லூசராக இருப்போம். நீங்கள் சேட்டனுக்கு ஒபே பண்ணாமல் ஜீசஸ்க்கு ஒபே பண்ணுங்கள். உங்களை பற்றியான உண்மைகளை வந்துட்டு பைபிளில் பார்த்து கற்றுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
தெரிஞ்சுக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் காட்ஸ் வேர்ட் நமக்கு எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக இருக்குன்றதை பற்றி பார்த்தோம். ஜீசஸ் நமக்கு பண்ண அல்டிமேட் சாக்ரிஃபைஸ், அதாவது நம்மளுடைய பாவங்களை எடுத்து அவரோட நேச்சரை நமக்கு இம்பார்ட் பண்ணி நம்மளை அன்பு, சமாதானம் இதிலெல்லாம் வச்சு நம்மளை தேற்றி, என்ன சொல்லலாம், நம்ம உண்மையாக சொல்லணுன்னா நம்மளோட தேவனை பார்த்து பிதாவே, அதாவது அப்பா அப்படின்னு கூப்பிடுற ஸ்தானத்தை கொடுத்துருக்காரு. இவருக்காக கண்டிப்பாக ஒரு நல்ல பாட்டு பாடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வாங்க, ஓகே, கிளாப் தட்டிக்கலாமே.
அதுக்கப்புறம் கிளாப்.
ஸோ இதுக்காக ஒரு நல்ல பாட்டு பாடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எங்களோட சேர்ந்து இது ஒரு நியூ பாட்டு. ஸோ இதை கேளுங்க. இந்த நியூ பாட்டை ஒரு தடவை கேட்டு முடிச்சதுக்கப்புறம் நீங்களும் தயவு செஞ்சு பாடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பாடுறது, ஆமாம், நீங்கள் பாடுறது ஜீசஸ்க்கு ரொம்ப பிடிக்கும்.
ரீப்ளே பண்ணி
நீங்கள் பாடும்போது ஜீசஸ் கிட்ட நின்று உங்களோட சேர்ந்து எந்த சின்ன உள்ளம் இயேசுவுக்குன்னு அவரும் வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக உங்களோட சேர்ந்து நீங்கள் டான்ஸ் ஆடிங்கன்னா டான்ஸ் ஆடுவார் வந்துட்டு. ஓகே, அந்த மாதிரி ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக நாங்கள் பாடுற பாட்டை தெரிஞ்சு நீங்களும் பாடுங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜீசஸ் நீங்கள் பண்ணால் ரொம்ப ஹாப்பியாக இருப்பார். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சிங்கிங் டைம் போகலாம். எந்தன் சின்ன உள்ளம் இயேசுவுக்கு தந்தேனே, என் பாவம் நீக்கி என்னை சுத்தம் செய்தாரே. எந்தன் சின்ன உள்ளம் இயேசுவுக்கு தந்தேனே, என் பாவம் நீக்கி என்னை சுத்தம் செய்தாரே. பாவத்தை அறிக்கை செய்ததால் பாவியை பரிசுத்தமாக்கினார். பாவத்தை அறிக்கை செய்ததால் பாவியை பரிசுத்தமாக்கினார். ஆடுவேன் பாடுவேன் மகிழ்ந்து கொண்டாடுவேன். ஆடுவேன் பாடுவேன் மகிழ்ந்து
கொண்டாடுவேன்.
எந்தன் சின்ன உள்ளம் இயேசுவுக்கு தந்தேனே, என் பாவம் நீக்கி என்னை சுத்தம் செய்தாரே. சின்ன உள்ளம் இயேசுவுக்கு தந்தேனே, என் பாவம் நீக்கி என்னை சுத்தம் செய்தாரே. பாவத்தை அறிக்கை செய்ததால் பாவியை பரிசுத்தமாக்கினார். பாவத்தை அறிக்கை செய்ததால் பாவியை பரிசுத்தமாக்கினார்.
ஆடுவேன் பாடுவேன் மகிழ்ந்து கொண்டாடுவேன். ஆடுவேன் பாடுவேன் மகிழ்ந்து கொண்டாடுவேன்.
காட் உங்களுக்காக நிறையா வச்சிருக்காரு. உங்களுக்கு உங்கள் முன்னாடி நிறைய சாக்லேட் வச்சுட்டாரு ஃப்ரெண்ட்ஸ். சேட்டன் அந்த சாக்லேட்டை வந்து அது அவன் ஒன்றும் ஆக்க மாட்டான். உங்ககிட்ட வந்து இந்த அருமையான சாக்லேட்டு சாக்லேட் கிடையாது, உள்ள களிமண் தான் இருக்குன்னு சொல்லி உங்களை ஏமாற்றுவான். ஆனால் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ் சாக்லேட் எடுத்து சாப்பிடணும். என்னால் சாப்பிடுங்கன்னு மட்டும்தான் சொல்ல முடியும் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் தான் சாப்பிடணும். ஸோ சாப்பிடுங்க, டேஸ்ட்டாக இருக்கும். Bye bye friends.
Bye bye friends. Taste and see that the Lord is good.